ஹாய் மக்களே, welcome to S Trendz. இன்றைக்கி எபிசோட் ஃபுல்லாக நம்ம எதிர்பார்த்த விஷயம் எதிர்பார்க்காத மாதிரியே தாங்க நடந்துட்டு இருந்துச்சு. குழப்பறேனோ, தெளிவாகவே சொல்லிடுறேன். இன்றைக்கி எபிசோடில் நிவின் யமுனாவை வீட்டை விட்டு துரத்திடுவாருன்னு ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்தோம். கடைசியாக நிவின் கோவமாக யமுனாவை வாசலுக்கு தள்ளி விட்டுற வரைக்கும் யமுனா அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்கன்னு தான் நினச்சேன். பட் குமரன் கரெக்டாக வந்து யமுனாவை காப்பாற்றிட்டாரு. சரி, இதுதான் போச்சு, அட்லீஸ்ட் யமுனாக்கு அட்வைஸ் பண்ணி புரிய வைப்பார், நிவின்க்கு சப்போர்ட் பண்ணுவார்னு எதிர்பார்த்தா யமுனா கிட்ட அன்பாக நடந்துக்கோன்னு நிவின்க்கு அட்வைஸ் பண்ணுறாரு. என்னடா இது கொடுமை, நிவின் பாவங்க இப்படி வந்து சிக்கிக்கிட்டாரு. சரி, அந்த பக்கம் விஜய் வீட்டுக்காச்சும் போவோம்னு போய் பார்த்தா அங்கே சித்தியும் சித்தப்பாவும் வந்து நிற்கிறாங்க. விஜயை ஜெயிலில் வைக்க பிளான் பண்ண சித்தப்பாவை பார்த்ததும் கல்லு பாட்டி கோவமாக லெஃப்ட் ரைட் வாங்குவாங்கன்னு பார்த்தா பழசெல்லாம் ஏன் பேசுகிறீங்கன்னு கேள்வி கேட்குற தாத்தாவையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஒன்றுமே பண்ணாத காவேரி அவ்வளோ மோசமாக அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசி அனுப்புனவங்க எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணமாக இருந்த சித்தப்பாவை எப்படி மன்னிச்சாங்க? அவங்க பொண்ணுக்காக அவர் பண்ண எல்லா தப்பையுமா மறந்துடுவாங்க? இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க. ஆனால் இதை இப்படியும் பார்க்கலான்னு நினைக்கிறேன். இது காவேரி விஜய் வீட்டுக்கு சீக்கிரமாக வரப்போகிறதுக்கு ஒரு அறிகுறி மாதிரி தாங்க. காவேரி விஜய் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே விஜய் வீட்டை வில்லன் கேங்கால் ஃபில் பண்ணாதான் காவேரி வந்ததும் புது புது ப்ராப்ளமாக க்ரியேட் பண்ண முடியும். சித்தி சித்தப்பா விஜய் வீட்டுக்குள்ளே வந்துட்டா அப்படியே அஜய் வந்துடுவார். அஜய்க்காக ராகினியும் வந்துடுவாங்க. அப்படியே ராகினிக்காக பசுவும் அடிக்கடி விஜய் வீட்டுக்கு வர ஸ்டார்ட் பண்ணிடுவார். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்ல. ஆனால் விஜய் மறுபடியும் சித்தப்பா அஜய் ராகினி எல்லாம் வீட்டுக்குள்ளே விட்டால் ஸ்டோரி நல்லாவே இருக்காதுங்க. எனக்கு என்னமோ அநேகமாக பசு விஜய் வீட்டில் இருக்கிற பிடிஎஸ் வச்சு பார்த்தா பசு ராகினியை விஜய் வீட்டில் விட்டுட்டு போக தான் வந்திருப்பாரோன்னு தோணுதுங்க. கண்டிப்பாக விஜய் அவங்களெல்லாம் சேர்த்துக்க மாட்டான்னு நம்பிக்கை இருக்குது. பட் பிரவீன் சார் என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி எபிசோடில் நீங்கள் எந்த விஷயத்தை எதிர்பார்த்து ஏமாந்து போனீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.